ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் 2026 உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே 2026 எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். புத்தாண்டு பலன்கள் 2026, 2026 புத்தாண்டுடைய பலன்கள் ரிஷப ராசிக்கு அடிக்குது யோகம். ரிஷபத்துக்கு தான். ஏன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துல தான் புத்தாண்டே பிறக்குது. புத்தாண்டே பிறக்குது. ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக கொடுத்து வச்சவங்க நீங்களாம் 2026 சரியான அதிர்ஷ்டம். இதுதான்டா யோகம், இதுதான் சரியான யோகம். ஆள் டாப்ல போயிட்டான்டா அப்படின்னு ஊர் உலகமெல்லாம் பிரமாதம்டா, ஆள் லைஃபே மாறி போச்சுப்பா. ஏய் அவன் கிட்ட போக முடியாது போல தெரியுதே, அந்த அளவுக்கு டாப்ல போயிட்டான், ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் உலகமே ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபத்திற்கு நல்லா கவனிக்கணும். 9 10க்குரியவன் தர்ம கர்மாதிபதி. 9 10 காலபுருஷ தத்துவத்துக்கு 10 11ஆம் அதிபதி. காலபுருஷ தத்துவத்துக்கு 10 11ஆம் அதிபதி. அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு 10 11ஆம் அதிபதியான சனி பகவான் ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் 9 10க்குரியவர் ஆகி அவர் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த 2026 11ஆம் இடம் மீனராசிக்கு குருவின் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதுதான் ரொம்ப பெஸ்ட், ரொம்ப சிறப்பு, ரொம்ப பிரமாதம். டாப்ல வரப்போறீங்க. படிச்சாலும் படிச்சது கேட்ட பிரமாதமான நல்ல ஹையர் போஸ்ட், ஹையர் போஸ்ட் திடீர்னு ஹை லெவலில் தூக்கி விட்டுரும். நல்ல வியாபாரத்தில், தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் உங்களை மிக டாப்பில் கொண்டு போயிடும். அதில் மாற்றமே இல்லை. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு சிறந்த யோகம் ரிஷபராசிக்கு. மண்ணும் பொன்னாகும், மண்ணும் பொன்னாகும். ஆக 11ஆம் இடம் என்பது, 11ஆம் இடத்துல பொதுவாக வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும் என்ற நிலையில் இருந்தாலும், அது பொதுவாக சொல்லப்படுகின்ற விஷயம். இருந்தாலும் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு 10 11ஆம் அதிபதி உங்களுக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வருகிறார்.
அதுதான் அதுல சிறப்பு. காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் அதிபதியானவன், 10 11ஆம் அதிபதியானவன் உங்களுக்கு 11ஆம் இடம் மீனராசிக்கு வரார். அப்ப தொழில், உத்தியோகம், அரசாங்க, அரசியல் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர், ஹை லெவல், டாப், பிரமாதம். ஆக இப்படிப்பட்ட ஒரு எல்லாத்துலேயும் சுப்பீரியரான ஒரு போஸ்ட்ல போக போறீங்க. எல்லா வித துறையிலும் சுப்பீரியரா வர போறீங்க. ஆக வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். அதிர்ஷ்டம் என்றால் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டதே கிடையாது அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு செல்வ யோகத்தை, தன யோகத்தை பெறப்போகிறீர்கள். இதுதான் இந்த 2026 உங்களை ஆச்சரியப்பட, அதாவது மிகப்பெரிய கிஃப்ட், மிகப்பெரிய கிஃப்ட் இந்த 2026 ரிஷபராசிக்கு மிகப்பெரிய கிஃப்ட் 2026. உலக சாதனை, சரித்திரத்தில் இப்படி ஒரு மிகப்பெரிய யோகங்கள் ஏற்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட யோகங்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கு. அடுத்ததாக என்ன? குரு பகவான். அதாவது இந்த மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் சொல்ல அப்படியெல்லாம் கிடையாது. புகழ் ஸ்தானம், பதவி உயர்வு ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார் இந்த 2026 அன்று, அதாவது 26/5/2026 அன்று. அவர் எப்படிப்பட்ட ஸ்தானத்தோடு உங்களுடைய, அதாவது அவருக்கு 8 ரிஷபராசிக்கு 8 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. 8ஆம் இடம் என்பது 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். அப்ப இந்த 11ஆம் அதிபதி 8 11ஆம் அதிபதியாக ஒரு ஆதிபத்தியம் பெற்றவர், அந்த பாவத்திற்குரிய காரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்தில் உச்சம் பெறுகிறார். கடகராசியில் மூன்றாம் இடமான கடகராசியில் 26/5/2026 அன்று உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார் கடகராசி. இது ஓராண்டு அங்கே இருக்கக்கூடிய நிலை. அப்போ ஓராண்டு அங்கே உச்சம் பெற்ற குரு மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த மூன்றாம் இடம் சாதாரண இடமே இல்லை. அதாவது வீட்டில் பொன் பொருள்லாம் குமியுமா, செல்வங்கள் குமியுமா, புகழ் குமியுமா. புகழ் உங்களை தேடி வரும், பதவி உங்களை தேடி வரும், பதவி உங்களை தேடி வரும், புகழ் உங்களை தேடி வரும். ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டம், பிரமிக்கத்தக்க யோகம், இப்படியெல்லாம் சாதிக்கக்கூடிய வரலாற்று சாதனை நிறைய. அதாவது ரிஷபராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை. கடந்த வருடம் ரிஷபராசி மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை. கடந்த வருடம் இல்லை, நிறைய ஆண்டுகள், கடந்த சில ஆண்டுகள்ல நிறைய கஷ்டப்பட்டு, நிறைய குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய இழப்புக்கள், அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்ட்டு 2026 சாதிக்க போகிறீர்கள். அதில் மறுக்க முடியாத உண்மை. சரி, எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உங்களுடைய இது எல்லாம் ஒரு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒன்று மட்டும் உறுதி, 2026 நீங்கள் சாதிக்க போறீங்க, மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்கன்றது மறுக்க முடியாத உண்மை. எந்த துறையில் எதில் சாதிக்க போகிறீர்கள், என்னதான் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல எதை எதை எப்ப எது எது எப்பப்ப நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல 2026 எதை சாதிக்க போகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.